கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வாரம் வாரம் சீடர்களுக்கு அறிவுரை சொல்லணும் இனிமேப்பட்டு. ஏன் எந்த வாரம் என்ன ஆவான்னு தெரியாது நமக்கு. போகிறான், வீட்டுக்கு போகிறான், இவன் வீட்டில் போன அடிக்கிறாங்க, பொள்ளுக்கிறாங்க. இல்லை வாரம் வாரம் ஒரு பிரச்சனை வந்துனே தான் இருக்குது. அதனால் வாரம் வாரம் சீடர்களுக்கு என்ன சொல்லினேங்கிறோம் நம்ம. என்ன? ஆமாம், எப்படினாலும் யாருன்னா மாறிடுதுன்னா மாறுவது மனம், தேறுவது குணம், தெரியாத முருகனா நீ. அப்போனா வாரம் வாரம் என்ன பண்ணுங்கிறோம் நம்ம? எங்கே வேணா போங்க, கேள்வி கேட்குற பக்குவத்தோட போங்க, கேள்வி கேட்டு தெளிவாயிட்டு வாங்க. போயிட்டு வெக்கப்பட்டு நின்றாதீங்க. என்ன பண்ணாதீங்க, போயிட்டு வெக்கப்பட்டு நின்றாதீங்க. போய் வந்த இடத்த சொல்லிட்டு வாங்கன்ற நான். நீங்கள் மாதிரி நேரம் வந்துட்டா காலெலாம் ஈஸின்னு இருக்கும், அங்கங்கே உட்காரத்துல போகிறதுலாம் இருக்கும். என்ன பண்ணலாம் நம்ம? ஆமாம், சுவாகா தெளித்து தண்ணி தெளிச்சு ஏற்றுக்கலாம். இந்த தீட்டை ஆகிடன்ட்டு என்ன பண்ணுவாங்க, என்ன அது மேலே வந்து தண்ணி எடுத்து தெளிச்சா என்ன ஆகிடும்? ஃபோனை பண்ணி கடவுளை கூட நேரில் பேசலாம். எந்த சீடர் யார் கூப்பிடுவாங்கன்னு தெரியும். நம்மளும் கல்யாணம் பண்ணி நம்மளும் இருக்கிறோம் இருக்கிறோம் ஒரு பொம்பளை சாமியார் ஆகிட்டு அஞ்சாவது கல்யாணம் பண்ணிக்கலாம். இப்போ சீடர்களோட மாநிலம் என்ன ஆகும்? பார்த்த உடனே ஏதோ ஏதோ பார்த்த உடனே என்ன ஆகும்? ஊரில் எல்லாரும் பிழைக்கும் போது நம்ம ஏன் பிழைக்கக்கூடாது? இல்லை எனக்கு குரு தான் பூச்சி, இது குருவாயிடலாம். முளை மாதிரி முச்ச உடனே குருவாகனுக்கும் போது நமக்கு என்ன பிரச்சனை? நம்மளும் என்ன இல்லை நாகரிகமாக பேசுகிறோன்ட்டு. ஜாதியில் மட்டமான ஒருத்தன் குருவாகும்போது நாம ஜாதியில் உயர்ந்தவான வச்சு மீசெல்லாம் எடுத்துகிட்டு சுற்றிங்கிறோம்ல, அதனால என்ன இல்லை நம்ம எமக்கு சீடர் பல விதமாக இருக்கிறதுனால நம்ம வார வாரம் சீடர்கள்லாம் சொன்னேங்கண்ணா. ஆமாம், சீடர்களுக்கு அறிவுரைன்னு வாரம் வாரம் ஒரு வாட்டி இதை கேட்டுருங்கன்ட்டுக்கிறேன். ஏன்னா எப்படி இருக்கலாம் மனி மனித மனநிலை தமாசு தானே. கேள்வி கேட்கணும்ல. கடவுளை கூட பேசிட்டியே என்ன கூட என்ன கேட்டாங்க, கடவுளை கூட பேசிட்டீங்களே, இப்போ இல்லை கொட்டை இல்லையே, காசு அங்கேயே வாங்கிக்க வேண்டியது தானே. இன்னும் இன்னும் இருக்குது. நான் தெளிவாக சொல்லிட்டேன் அப்பவே பதில. அந்த ஆள் பிரிண்டு கிரிண்டு அடிக்கிற வேலை அந்த ஆளுது கிடையாது. என்ன கை காலம் குத்து வச்சுறான், நான் தான் பண்ணான், சாப்பிட்டு தான் ஆகணும். வெறும் வியாபாரம் பண்ணி போயிடுச்சின்னு அப்படி தான் என்ன பண்ணி ஆகணும், வாழ்ந்து அவனுக்கு கடவுள் பேசினா கூட அவரு அவங்களே சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து இது மாதிரி இருக்கிறோங்கன்னா அதெல்லாம் கடவுள் அதெல்லாம் தருமாமா, நீ முதல்ல கடவுள் என்ன தெரிஞ்சுன்னு வரணும் சார். கடவுள் ஆம்பளையார் பொம்பளையாரா இருப்பாரா? முதல்ல நீ ஆம்பளையா பொம்பளையா முதல்ல பேசி தீர்த்துக்கலான்ட்டான் அவன்.
நம்ம சீடன் ஒருத்தனுக்கு அழைப்பு வருது, உங்கள் ஃபோனு நீங்கள் வச்சுக்கிற சாத்தான் மாதிரி ஆகிடும். உங்கள் தேவதை தான் அது என்ன ஆகிடும் சமயத்தில் சாத்தான் ஆகிடும். உள்ளே ஒருத்தி ஜெட்டி போட்டு நான் ஒன்று என்ன ஆகிடுவீங்க? ஃபோனை பார்த்து ஃபோன் உள்ளே போயிடுவீங்க, அப்படி தானே? அப்போ வாரம் வாரம் சீடர்கள் மனையில் எப்படி இருக்கான்? மாறி மாறுவது மனம் அப்படின்னாங்கல்ல. அப்போ வார வாரம் சீடர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆமாம், கனவு கண்டு மாறி இருந்து உண்டு. கனவுல கடவுள் என் கனவுல வந்தார். யார் கனவுல வந்துக்கிறார்? கடவுள் யார் கனவுலாம் வருவார் நினைக்கிறீங்க? ரொம்ப காலமாக இந்த உலகத்தில் நடக்கிற பெரிய பிரச்சனை என்னடான்னா, இந்த கடவுள் ஏதோ ஒரு சனியன்கிட்ட போய் பேசிடுறான். பிரச்சனை எங்கடான்னா, இந்த கடவுள் என்ன பண்ணிடுறான், எவனா ஒரு சனியன்கிட்ட போய் பேசுகிறான். நம்மளை மாதிரியே கிட்ட பேசினா என்ன பண்ணுவான்? பே பேசின உடனே டக்குன்னு சொல்கிறோம், எப்பா புருஷன்லாம் சேர்த்துட்டு அதே மாதிரி புருஷனை இன்னொருத்தர் அனுப்பிச்சிட்டு என்ன பண்ணேன்? இப்போ நம்ம கரண்டி கிண்டி ஒஞ்சிச்சுன்னா இன்னொரு கண்டி வச்சுக்கிறோம். சப்பாத்தி உருட்டுது கட்டை ஒஞ்சிச்சுன்னா அக்கா என்ன பண்ணுறான்? ஆமாம், தட்டு ஒஞ்சிச்சுன்னா மூடி ஜாடி ஏற்ற மூடி கழுனா என்ன பண்ணுறோம்? இன்னொன்று மாற்று ஒன்று வச்சுன்னு தானே செய்கிறான். இருந்தாலும் அப்படி செய்யவே மாட்டேன்றான். எனக்கு என்ன ஒரு ஒரு மாற்று ஒன்று வச்சு என்ன பண்ணேன்? ஆமாம், டெமாலிஷ் ஆகும்போது முன்னாடி என்ன பண்ணுவோம்? நம்ம ஒரு பொருள் பழசானா இந்த கடவுள் நம்ம கற்றுக் கொடுக்கணும். இந்த மாதிரி பேச தான் பேசுகிற, அவங்ககிட்ட என்ன பண்ண, தெளிவாக பேசு. ஏம்மா கடவுளும் தெய்வம் ஒன்று தானே, உனக்கு புரியல உனக்கு? அந்த ஆள் சொன்ன லூசு நீ திரும்ப ஒன்று அந்த மாதிரி ஆகிட்டேன்றான் ஒருத்தன். ஏன்டா கடவுள் வெட்ட வெளியாக இருக்குமா? உனக்கு அறிவு இருக்குதா? உனக்கு வெட்ட வெளி எப்படி இது எல்லாத்தையும் உருவாயிருக்கும்? நம்ம கேள்வி இங்கே இங்கே வந்து நிறைய பேர் கேட்ட கேள்வி எதுக்கு நிறைய வாட்டி பதில் சொல்லிக்கிறோம் வந்துருக்கிறான். இந்த சீடர்களுக்கு என்ன பண்ணோம்னா நாலாயிரம் வீடியோ திரும்ப திரும்ப பேசினுக்க முடியாது. எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் வந்து கேட்டு என்ன பண்ண ரீவைண்ட் பண்ணி என்ன பண்ண முடியாது. சரி பண்ண ஷார்ப்பாக அப்பப்போ பிரச்சனை வரும்போது அதுக்கு அது என்ன பண்ணிடலாம், தெளிவாகவும் சொல்லிட்டோம். இப்படி தான் அங்கே அசை வந்தது, சத்தம் வந்தது, மோதிக்கிச்சு, காற்று வந்தது, மோதிச்சு, நெருப்பு வந்துச்சுன்னு. ஒரு சின்ன ஒன்று ஒன்று அவனுக்கு சொல்கிறான், ஐயாவை எதிர்த்து வேறு இடத்துல போனால் செத்துருவாங்கன்றான். ஒரு குறிப்பிட்ட பேரை சொல்லியே சொல்கிறான். பார்த்தா அவன் தான் போய்க்கிறான். இதில் இன்னொரு கூத்து என்னடானாக்கா, நேரம் சரியில்லை நேரம் சரியில்லைன்னு ஒரு அவனே சொல்லுங்கிறான். நேரம் சரியில்லைன்னு சொல்கிறான், இங்கே வந்தவங்க செத்து போயிட்டாங்கன்றான். ஜாதி பட்டுல சேர்ந்து ரொம்ப பெரிய அபத்தமானது. நிறைய பேர் நான் சொல்கிறது, நீங்கள் ரெண்டு ஜாதி ஒன்றா சேர்றது எனக்கு பிரச்சனையே கிடையாது. நீங்கள் ஒன்றா அப்படி நினச்சக்கூடாது. ஜாதியே காரணம் காமிச்சு சேராதீங்கன்ற நான் சீடர் நான் உங்களுக்கு சொல்கிறது என்னடா, நான் தமிழர் அப்படின்னு ரெண்டு பேர் சேராதீங்க, நான் தெலுங்கர் ரெண்டு பேர் என்ன பண்ணாதீங்க சேராதீங்க, நான் நாயுடு பல்ஜா வளையல் இப்படிலாம் என்ன பண்ணிக்காதீங்க. ரெண்டு மனிதன் என்ன எந்த ரெண்டு மனிதன் என்ன பண்ணிக்கலாம், சேர்ந்துக்கலாம். யார் யாரை கூட சேர்ந்துக்கலாம்னா யாரும் யாரா கூடவும் சேர்ந்துக்கலாம். தெலுங்கரோ இதில் தமிழரோ இதெல்லாம் முரண்பாடு இல்லை. உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சவர் இல்லை ஹிந்தி தெரியும் உங்களுக்கு, நீங்கள் என்ன பண்ணலாம், யாரும் யாரை கூடவும் பழகலாம். ஜாதியும் அதில் இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஜாதியை மட்டுமே மையப்படுத்தி என்ன பண்ணக்கூடாது சேரக்கூடாது. தப்பாக புரிஞ்சுக்கிறது. ஐயா பத்தியா ஐயாக்குள்ளோ ஜாதி வெறி இருக்குது ஐயாக்குள்ளோ. நானும் தேடி தேடி பார்க்குறேன், எங்கன்னா இருக்குதா ஜாதி என்ன வர்றவன் அதை நினச்சி சொல்லல, ஐயா இந்த இடத்துல உனக்கு ஜாதி ஒட்டின்னு இருக்குது, என்ன என்ன பண்ணலாம் அது வரைக்கும்.
வெட்டி எடுத்துடலாம். எப்போ இப்போ பறையர் காதுன்னு வச்சுக்க எடுத்துடலாம், இல்லை மூக்குன்னு என்ன பண்ணிடலாம். இது மாதிரி எதனா நான் வரவங்களுக்கும் சொல்லிட்டேன், டேய் ஜா ஜாதி பேருக்கெல்லாம் வேற ஒரு காரணம் இருக்குது, ஒன்றும் நம்ம இவ்வளோ சொல்லியும் புரியல, நான் என்ன பண்ண முடியும்? ஆனால் சொ அப்பப்போ சீடர்களுக்கு சொல்லினே, நான் ஒரு குரு இருக்கிறேன், என்ன பண்ணுங்க, போயிட்டு கேள்வி கேட்டு வந்துருங்க. அங்கே கேட்காத கேள்வி இங்கேனாச்சும் கேட்டுங்க. நான் சொல் நம்ம என்ன பண்ணிடலாம், கேட்டுடலாம். கேள்வி எங்கேருந்துனாச்சும் உங்களுக்கு தோணும். இப்போ ஒரு யூடியூப் பார்க்குறீங்க, அங்கேருந்து கேள்வி என்ன பண்ணா தோணும், அங்கே அங்கே கேட்க முடியாது. ஏன் அங்கே கேட்க முடியாது? அது ஒன் வே டாக்கு, அதுக்கிட்ட ஒன்றும் செய்ய முடியாது. ஐயா நான் மாதிரி ஒரு யூடியூப் பார்த்தேன், அதில் வந்து இந்த மாதிரி சொன்ன நம்ம கேள்வி எல்லாமே எல்லா மனிதனுக்கும் எங்கேருந்து வந்தது? நம்ம நடைமுறை வாழ்வில் எங்கேயும் ஏற்பட்ட சிக்கலை தான் இங்கே வந்து என்ன பண்ணுறோம் நம்ம. எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை ஆச்சு, இந்த பிரச்சனை ஐயா கிட்ட சொன்னால் எப்படி சமாளிக்கிறதுன்னு சொல்லுவார். அப்படி தானே? அதுக்கு தானே வரீங்க நீங்கள். சரி வந்தால் நாலு வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லுவார், சிரிப்பார், போவார், தமாஷா இருக்கும். அதுக்கு வரீங்களா? ஒரு மட்டும் கேட்கறது வரீங்களா? அப்படிலாம் இல்லை தானே. ஏதோ லூசு ஏதோ போகிற போகல எதையும் சேர்ந்து என்ன பண்ணுகுது அந்த வாத்தியம் பேசினுக்குது, பிரச்சனை அதில் இல்லை. சும்மா நான் என்ன பண்ணிடலாம், எனக்கு பிடிக்காதுன்ட்டு ஒரு காரணமாக எதனா ஒன்று சொல்லலாம். அதுக்கு தான் அதை சொல்லி வச்சுக்கிறேன். அது ஒரு பூட்டு மட்டும் கிடையாது, அது ஒரு கதவு திறந்து வெளியும் போயிடலாம். உள்ளே தான் வராமல் இருக்கிறதுக்கு கிடையாது. அது இப்படி எகிரி கிரி குஷ்டம் வச்சு உள்ள உள்ளே வந்தால் ஒருத்தவங்க அம்மானோடனே நீ என்ன ஆகிடுவேன், ஐயோ வந்த இடம் சரியில்லை, என்ன பண்ணிடுவான் ஒருத்தன் பயங்கரமாக தவம் பண்ணி கடவுளை அடையணும். எப்பவுமே இந்த குறுக்கால விடுவாங்களாம் சோதனை. கடவுள் வந்து எப்பவுமே என்ன பண்ணுவார், சத்துருங்களை விட்டு சோதிப்பாராம். இந்த மாதிரி பண்ணும்போது செம்ம அழகான வீரங்கள்லாம் வந்துக்கிறாங்க. அந்த ரஜினிகாந்த் அந்த பத்தில் போனார், வெளிநாட்டு பொம்பளைங்களாம் வந்தாங்களே ஜெட்டி போட்டுன்னு. ஆ பாபா அது மாதிரி அந்த காலத்துல நம்ம ஊர்லலாம் அந்த காலத்துலலாம் சாமியார்கள்லாம் தவம் பண்ணாங்கன்னா மேலேருந்து தேவதைங்க அந்த பரதநாட்டியம் ஆடுற ட்ரெஸ் போட்டுன்னு வருவாங்க. நம்ம பாபாவில் எல்லாம் ஜெட்டி பிரா போட்டுன்னு வந்தாங்க வெள்ளை கலரில். பார்த்தியா? ஐயோ காட்சி ஒன்றும் மறக்கவே முடியல எனக்கு. தாண்டி அதெல்லாம் வானான்ட்டு விட்டு வெளியே போனால் பணம் நிறைய எடுத்துன்னு வந்துக்கிறாங்க. அதையும் தாண்டி அந்த அந்த சாத்தான் தெத்தி தெத்தி டயர்டாயிடுச்சு. ரெண்டு பேரும் அடி புடி பிடிச்சின்னு ஊன்னு வந்து இங்கே வந்து ஊன்ட்டாங்க. ஊந்து ஏந்தி என்னை பார்த்தாயா கோமணம் கட்டாமல் இது மாதிரி ஏந்து போயிட்டான். சாத்தான் டயர்டாகி ஊந்து மெதுவாக கூறு தட்டி எழுப்பி உனக்குனாச்சும் உதவி செய்யணும் வா, ஏன் நீ சாத்தானா இருந்தாலும் எப்படி இருந்துக்கிற, நீ ஏன் தேன நீட்டாக அமிச்சிருந்தானே அவனும் என்ன பண்ணியிருப்பான், திரும்பி ஓட்டிருப்பான். அப்போ வர்றதுக்கு மட்டும் கிடையாது, அந்த நேத்துக்கும் தான் போகிறதுக்கும் தான். எதுக்கு அல்லனை கழியணும். போகி பண்டிகைன்னு ஒன்று நமக்கு எதுக்கு இருக்குது?
இல்லை என்ன ஆகும் இந்த இடம்? இதில் பெரிய பிரச்சனை என்னன்னாக்கா கை காலை அமுக்குறவன் விட்டு ஓட்டுருவானோன்னு பயமாக இருக்கும். இப்போ இப்போ எவன்கிட்டன்னா நம்ம கை கால் கொடுக்குறதுக்கு என்ன ஆவான்? அடே அடுத்தாள் இவன் தான் கொடுக்குறே, இதுதான் வருவானுங்க போல. இது தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தையின் அன்பின் முன்னே. இப்போ அர்த்தம் வேணா நம்மளை தந்தைன்னா உசரா இருக்கணும். ஐயோ எப்போ காலை வரத்து எப்படி போவானோ. ம் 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 டேய் ரெக்கார்ட் பண்ணுறேன்டா, ம் ரெக்கார்ட் பண்ணுறேன் பேசுகிறதுனா ம் நான் மட்டும்தான் பேசி வச்சுக்கிறேன். ம் ம் புரியுதா? இப்போ சீடர்கள் எப்படி இருப்பாங்க? அதனால் நீங்கள் சீடராகவே கடைசி வரைக்கும் இருக்கணுன்ற அவசியம் உங்களுக்கு கிடையாது. ஏன் நாளடைவில் உங்களுக்கு ஞானம் வந்துடும். ஆமா என்ன ஆயிடுனா, ஆமாம் அவர்கிட்ட போனால் திட்டுவார், அதனால் நம்ம என்ன பண்ண முடியாது. நான் உங்களுக்கு எப்போதுமே கேள்வி கேட்குற உரிமையை உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். எங்கன்னா போயிட்டு கூட வந்து என்ன பண்ணலாம், இங்கே கூட ஓப்பன் தான், முன் அனுமதி பெற்றுலாம் வருவானா, என்ன பண்ணிடலாம் கம்முனே. ஆமாம் நீங்கள் அங்கே வந்து உட்காந்துக்கிறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கிட்ட வந்து காலில் வந்து கட்டிப்புள்ளியால் வந்தீங்கன்னா அப்போ தான் அசிங்க அசிங்கமாக திட்டுவேன். அதர்வைஸ் நீங்கள் எங்கே உட்காரதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. என் கிட்ட வராத வரைக்கும் உங்களை திட்ட மாட்டேன். யாராக இருந்தாலும் நீங்கள் எங்கே வேணால் போய் என்ன பண்ணுங்க வாங்க. என் கிட்ட வராத வரைக்கும் நான் என்ன பண்ண மாட்டேன், கேட்க மாட்டேன். இப்போ கூட என்ன பண்ணலாம், நீங்கள் யூடியூப்பில் லைவில் நம்ம போய் லைவ்லலாம் போய் சொல்லிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்ல முடியும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சிவயோகியின் லைவ் சேனல் நான் சொல்ல முடியும். அந்த மாதிரியான சும்மா வேணா சொல்லலாம், அவங்க பயந்துடலாம், ஐயோ எங்கேருந்து பார்க்குற முடியுது இந்த ஆளுன்ட்டு. ஆனால் என்ன பண்ண முடியாது. இவ்வளோ சொல்லியும் இவ்வளோ புரிய வச்சும் ஏதோ ஒன்று குறை இருக்குது நம்மக்கிட்ட. நம்மக்கிட்ட என்ன இருக்குது? பெரும்பகுதி சாமியார்கள் தாக்கப்படுற இடம் எங்கே அப்படின்னு கேட்டால், இந்த ஆள் அந்த பொம்பளை வச்சுக்கிறான், அந்த ஆள் இந்த பொம்பளை வச்சுக்கிறான், இந்த ஆள் நல்லா புரிஞ்சு வச்சுக்கோ. பொம்பளையும் ஆம்பளையும் வச்சுன்னு இருக்க முடியாது. உங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. ஆமாம் வச்சுனே இருக்க முடியுமா? நான் எத்தனை வாட்டி சொல்லிக்கிறேன், எந்த பொம்பளை எந்த ஆம்பளை வச்சுனே இருக்கிறாங்க எனக்கு சொல்லுங்கள், எனக்கு தெரியவே இல்லை. முதல்ல வச்சுக்கிறதுக்கு அர்த்தம் புரிஞ்சுக்கணும். ஆம்பளையும் பொம்பளையும் எப்போ பார்த்தாலும் வச்சுன்னுக்குறாங்க. யாருன்னா அந்த மாதிரி வச்சுன்னுக்கிறீங்க, தனித்தனி சேரில் உட்காந்துங்கிறீங்க. நான் அந்த தாந்திராலாம் புக்கெல்லாம் வச்சுக்கிறேன் அந்த காலத்துல எல்லாம். வள்ளுவருக்கும் வாசுகிக்கும் ஒரே துணி தான் இருந்தது. இவர் போனால் அதை எடுத்துன்னு போவாங்க, இவர் போ இவங்க போனால் இவங்க கட்டி போவாங்க, மற்ற நேரத்தில் வீட்டில் இருப்பாங்க. அப்படி ஒரு கதை சொல்லி படிச்சிருக்கிறேன். இன்னொரு கதை படிச்சிருக்கேன், ரெண்டு பேருமே ஒரே துணியில் சுற்றி இருப்பாங்கன்ட்டு. ஆணும் பெண்ணுமே எப்படி இருப்பாங்களாம்? தாந்திரிக் அப்படின்றவங்க என்ன பண்ணுவாங்களாம், ஆணும் பெண்ணும் எப்பவுமே சேர்ந்தே தான் இருப்பாங்களாம், தனியாகவே இருக்க மாட்டாங்க. இந்த தாம்பத்தியத்தில் பண்ணுங்கனாக்கா கணவன் மனைவி நீந்தால் தான் வந்து பாத பூஜை பண்ணுறது, நிற்க வைக்கிறது, ஆசீர்வாதம் வாங்குறது அவங்க கிட்ட தான் இருந்திருக்கும். அவங்க கூட சொன்னதில்லை இது மாதிரி வச்சுக்கினே இருக்கிறோன்ட்டு. அந்த காலத்துல கூட என்ன சொல்லவே இல்லை, அது வச்சுன்னுக்குறாங்கன்ற கதை என்ன பண்ணுறோங்க? வச்சு வச்சு எடுத்துட்டாங்கன்னா சொல்லுங்க. உங்களை கூப்பிட்டு பக்கத்தில் வச்சு நான் வச்சு ஏற்றாங்க. இப்போ யாரோ யாரையும் வச்சுங்கிறாங்கன்னு வச்சுக்கோ, கூப்பிட்டு இது மாதிரி நான் வச்சுக்கிறேன், நீ ஒன்றா பாரு. இல்லை வச்சு ஏற்றுறதுக்கு தழும்பு என்ன இருக்கான்? ஒரு கால் ரொம்ப டெஸ்ட்டு கிஸ்ட்டு எடுத்து டிஎன்எல்லாம் போய் இல்லை பாவலில் காம் காமிச்சு இதை பண்ணிட்டாங்க, என்னை ரேப் பண்ணிட்டாருன்னு சொல்லி, ஏ சீமான் கிறுக்கு பையில எப்படிலாம் சொல்கிறதெல்லாம் யார்கிட்ட தான் சாத்தியம்?
அவள் பொருளாதாரத்தில் பிரச்சனை, இப்போ ஆணுக்கு வாழ முடியலன்னும் போது தனி தேவையில்லை ஒரு பெண் எப்படி தான் வாழ்வா? சிங்கம் மாதிரி தான் வாழ்வா. பிரச்சனை அவளுக்கு என்ன இருக்குதா என்ன? அதே மாதிரி தேவைகளை சந்திக்க முடியாத அந்த பெண் பாவம் தானே, அவன் மேலே பழிய போட்டுருது, அந்த ஆண் மேலே பழிய போட்டுருது. உங்களுக்கு அது வேலை இல்லை. நான் ஒரு குருவாக உங்களுக்கு என்ன சொல்லி தரல, எப்படி எப்படி வச்சுக்கிறது, யார் எப்படி வச்சுக்கிறதுக்கு சொல்லி தரது என் வேலை இல்லை. வச்சிங்கன்னா அதை பார்த்துக்கிறது உங்கள் வேலையும் இல்லை, அது உங்கள் வேலை தானாலும் என்ன பண்ணுங்க. ஆனால் சொல்லும்போது வச்சுன்னுக்குறாங்கன்னு மட்டும் சொல்லாங்க, வச்சு எடுத்தாங்கன்னு சொல்லுங்க. ஆ அவங்க அவங்கள வச்சு எடுத்தாங்க, இவங்க இவங்கள வச்சு எடுத்தாங்க. நான் பார்த்தேன் வைக்கும்போது நான் தான் தூக்கி பிடிச்சிட்டு வழுக்கு போட்டு கவனிச்சுன்னு இருந்தேன், எவ்வளோ தூரம் வச்சாங்க அப்படின்றத என்ன பண்ணுங்க, டீட்டெயில் போய் இத்தனை தேதி இத்தனை மணிக்கு இத்தனை இத்தனை மணி நேரம் வச்சிருந்து எடுத்தாங்க. அவன் அவனுக்கு வச்சுன்னு இருக்கிறதுக்கு முடியாமல் டக்கு டக்குன்னு எடுத்துடுறானுங்க. ஸோ அது மாதிரிலாம் சொல்லி ஒரு பெருமையாக இருக்கும். இப்போ இவங்க இவர் வச்சிருந்தாங்க, இவங்க இவங்களை வச்சிருந்தாங்கன்னா எத்தனை எத்தனை நிமிஷம் வச்சுருந்தாங்க, எவ்வளோ எவ்வளோ வச்சு எடுத்தாங்கன்னு சொல்லணுமா, வச்சுக்கிறாங்க என்னம்மா என்னையா வச்சு எடுத்தாங்களா வச்சுனுங்கன்னு சொல்லணுமா? அதுவே தெரில. ஏன்னா ஒரு ஞானத்தை தேடி போகிறீங்க, என்ன பண்ண நீங்கள் கடவுள் தேடி போகிறீங்க, அங்கே யார் யார் எங்கெங்கே வச்சு எடுத்தாங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா, வச்சுங்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா? இவர் வந்து எல்லாரும் வச்சு வச்சு எடுக்கிறாரு இப்படியே கூட சொல்லலாம். அவங்க அவங்க வீட்டில் வச்சு எடுக்கிறது இல்லை, இவங்க இப்படிங்கிறாங்க, அப்படி கிடையாது. எல்லாராலையும் ஆட முடியும் முடியாது, எல்லாராலையும் பாட முடியும் முடியாது, எல்லாராலையும் எல்லா செயலும் செய்ய முடியும் முடியாது. விருப்பப்பட்டவங்க விருப்பப்பட்ட செயல் என்ன பண்ணிக்கிறாங்க, செஞ்சுக்கிறாங்க. உங்களுக்கு கடவுள் அப்படின்னா ஒன்று தான், புரிஞ்சு வச்சுங்க. எப்போதும் சொல்கிறேன், நீங்கள் வெளியே இருந்து கேளுங்க, உள்ளேருந்து சொல்லுங்கள், எங்கேருந்துனா போங்க, கடவுள் ஒன்று தான், கடவுள் ஒன்று தான். நீங்கள் ஞானத்தோடு இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு செயலில் ஞானமாக இருக்கலாம், ஒரு செயலில் ஞானமாக இருக்கலாம், ஒரு பொருளில் ஞானமாக இருக்கலாம். ஒரு குருவி கட்டுற அந்த கூடு கட்டுற குருவிக்கு என்ன ஞானம் இருக்குது? கூடு கட்டுற ஞானம் இயல்பாக இருக்குது. மனிதனுக்கு இயல்பான ஞானம் இருக்குது, இயல்பான ஒரு ஞானம். ஞானமடைதல்னு ஒரு சம்பவம் நடக்குது, ஞானமடைதல் ஒரு சம்பவம் நடக்குது. எனக்கு ஒரு வீடியோ அமைச்சிருந்தார், மகாவிஷ்ணுவும் இவரும் பேசுகிறாங்க, சாணிக்கியாவும் பேசுகிறாங்க. இந்த இடத்துல இப்படி சொல்லலாமா, அந்த இடத்துல இப்படி சொல்லலாமா? நான் ஒரு சாமானியன், நான் காலைல வந்துடுவேன், உங்களுக்கு எனக்கு ஞானம் மஞ்சுதா இல்லையான்னு தெரியாதுன்றாரு அந்த ஆள். மகாவிஷ்ணு என்ன சொல்கிறாரு, ஞானம் மஞ்சள் நான் போனேன், பிரம்மஸ்ரீ இருந்து ஏற்றுட்டாங்க, ஒரு ஃபவுண்டேஷன் வச்சு நத்திங்கிற அந்த மனிதனுக்கு என்ன இல்லைன்றாரு. சொல்கிறேன் என்ன இல்லை, ஞானம் மஞ்சனா இல்லையான்னு. நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் ஞானம் மஞ்சிக்கிறேன். உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு மூன்றாவது கண் விழிப்பு வர வச்சுக்கிறேன். இல்லைன்னு சொல்ல முடியுமா என்ன? எனக்கு மூன்றாவது கண் விழிப்பு வரல, அதெல்லாம் நான் கோயிலுக்கு போகும்போதே வந்துச்சுன்றான். அதெல்லாம் அங்கே போய் வந்துச்சு. நிச்சயமாக நீங்கள் சந்தனமோ அல்லது குங்குமமோ அல்லது திருநீரோ அல்லது ஈரமோ அங்கே பட்டால் ஒரு இன்ஜெக்ஷன் வந்திருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஆயிருக்காது, நான் சொல்லி கொடுத்த மாதிரி ஆயிருக்காது. நீங்கள் ம உங்கள் மனசாட்சிக்கு தான் தெரியும் நான் பேசுறது. என்ன வேணால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் சொல்லலாம். சொன்னா ஒரு ஒரு ஆள் ஒரு பொம்பளை மேலே என்ன பண்ணிக்கலாம் வச்சுங்கிறாங்கன்னு. இதுவே உங்களுக்கு சரியாக சொல்ல தெரில, வச்சு எடுத்தாங்கன்னு சொல்ல தெரில, என்ன சொல்லுங்கிறீங்க, வச்சுங்கிறாங்கன்றீங்க. சொல்லலாமா அது மாதிரியே? யார் என்ன யார் என்ன வச்சுங்கிறாங்கன்னு சொல்லலாமா? கணவன் மனைவியுமா வாழ்ந்துங்கிறாங்க, ஃப்ரெண்டாக வாழ்ந்துங்கிறாங்க, நட்பு போகிற கணவன் மனைவியாக வாழ்ந்துங்கிறவங்கெல்லாம் அந்த தாம்பத்திய உறவோடு இருக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமா?
சொல்ல முடியுமா உன்னால்? முடியாது. ஞானத்தோட வாழ்த்துக்கு நீ என்ன பண்ணலாம், மூன்றாவது கண் வந்தவொடனே ஞானம் வந்துச்சுன்னு கூட சொல்லிட்டு போயிடலாம். நான் சொல்லவே சொல்லிட்டேன், என் வீடியோவை பார்த்துட்டு ஞானம் ஞானம் வந்துட்டேன்னு சொல்லிட்டுன்றேன். சூன்ய வீடியோ பார்த்துட்டு என்ன பண்ணுறேங்க? உங்களுக்கு ஞானம் தான் பிரச்சனைன்னா என்ன சொல்கிறீங்க? சூன்ய வீடியோ பார்த்துட்டு நான் ஞானம் வந்துட்டேன், கடவுள் எப்படி இது, அது எப்படி வெட்ட வெளியே அடைய முடியும் அப்படின்னா. யாரோ ஒரு ஆசிரியர் பேசிச்சு, அங்கனால அங்கே போனேன், அது மாதிரிலாம் நான் சிக்கன் சாப்பிட்டு செஞ்ச சிக்கனை சாப்பிடாம விட்டேன். சிக்கன் சாப்பிடாம விட்டுறது தான் ஞானம். இது ஒரு பெரிய த இது பெரிய உங்களுக்கு அறிவு வேணுமா என்ன? கரிமீன் சாப்பிடாம விட்டுறதுக்கு ஞானம் வேணுமா என்ன? ஆ அறிவு கெட்டு போனவே என்ன பண்ண மாட்டான்? கரிமீன்லாம் சாப்பிட மாட்டோம். இல்லை அறிவு வந்துச்சுனாலும் என்ன பண்ண மாட்டான்? கெட்டுச்சு வந்துச்சுன்னு சொல்லுவான் சில பேர், போயிடுச்சுன்னுவான் சில பேர். அறிவு கெட்டதுனால தான் என்ன ஆகிட்டேன் நான் கரிமீன் தேர்ந்தெடுக்கிறேன், இல்லைன்னா தேர்ந்தெடுக்க மாட்டேன். ஊசி வந்து ஊசி போகாதுன்னு தேர்ந்தெடுக்கணும். சாப்பிட உகந்தது சாப்பிட உகந்தது இல்லைன்னு தேர்ந்தெடுக்கணும். அரளிக்காயை சாப்பிட முடியாது அவசரத்துக்கு, அது சைவம் தானே, நாலு காய் வெட்டி போட்டு பொரியல் பண்ணி சாப்பிட்டேன்னா ஆகும் நீ? ஆ அது மாதிரிலாம் என்ன பண்ண முடியாது. அப்போ அறிவு கெட்டுச்சு, அவ்வளோதான். எவனா அறிவு கெட்டவன் என்ன பண்ணுவான் உனக்கு? அந்த காலத்துலாம் திட்டும் போது இப்படி தான் திட்டுவாங்கன்னா என்ன, போடா அறிவு கெட்டவனேன்ட்டு. புத்திமதி சொல்கிறதே அறிவு கெட்டதுனால தான். இப்போ நான் வந்து உட்காந்துக்கிட்டே எதுடான்னு கேட்டிங்கன்னா அறிவு கெட்டு போய் தான். சில பேர் க கீழே கமெண்ட்லேயே எழுதி வச்சுருக்காங்க, ஜாக்டால் குடிச்சிட்டு வந்துக்கிறாரு, நம்ம ஜாக்டால் போட்டுக்கிறோம்ல. அதனால் நல்ல சீடர்களுக்கு சொல்கிறேன், ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா கேள்வி வந்தால் எங்கேயே கேளுங்க. என்னை விட உங்களுக்கு இம்ப்ரெஸ்டாக எதனா ஒன்று பண்ணாங்கன்னா என்ன பண்ணுங்க, அங்கே போங்க, அங்கே என்ன பண்ணுங்க, பேசுங்க, அதை இங்கே வந்து பேசுங்க. வேறு ஒன்றும் நான் சொல்ல. இங்கே வந்து நின்று மாதிரி போன வாரத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு இடத்துக்கு போனேன், கடவுள் காட்டுன்னு ஒரு கைதை ஒன்று கூப்பிச்சு, அங்கே கைது கடவுள் காட்டுன்னு போயிட்டு அங்கேருந்து ஏற்கனவே வந்து ஒருத்தரும் ஓட்டாருங்க, அவன் இன்னொருத்தரும் போயிட்டாரு. நீ ஏன்டா பேசாம இருக்கிற? நான் அமுன உட்காந்துட்டு இங்கேயே உட்காந்துருப்பேன், சும்மா தான் உட்காந்துருப்பேன். சரி எனக்கு ஒரு வீடியோ என்ன போடுறா, போட மாட்டான். ஒரு வீடியோ போடாதவன் ஏன்டா இங்கே இருக்கிற, போயிடுறான்ட்டேன். யாரும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சுக்க, தெரியாது என்ன பண்ணுங்க, காமனாக இருக்கிறவங்களுக்கு புரிஞ்சா சரி. அப்போ என்ன இல்லை உனக்கு தைரியம்? தோற்று போகிறது சகஜம், ஏமாறுறது ரொம்ப ஈஸி இந்த உலகத்தில். ஏன் கடவுள் தான் ப்ரோ, எனக்கு கடவுள் தான் ப்ரோ, எனக்கு கடவுள் தான் முக்கியம் ப்ரோ அப்படின்றான் ஒருத்தன். டேய் உலகத்துனா அது எப்படி ப்ரோ இந்த உடம்புல இருக்குன்னு கேட்குறான். டேய் நான் எவ்வளோ சொல்லி இல்லை, ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாடின்னு எத்தனையோ கதை சொல்லிக்கிறான். உன்னையே நீ எண்ணிப்பாருன்னு எத்தனையோ தாத்தா சொல்லிக்கிறாங்க. இல்லை ஆமாம், கிறிஸ்துவ மதத்தில் கூட சொல்கிறாங்க, யாரை மாதிரியே தாவீதை போல நடனமாடி கர்த்தாவை ஸ்தோத்தரிப்பேன். யார மாதிரியா? தாவீதை போல நடனமாடி கர்த்தாவை. எல்லா மதமும் அப்படிதான் சொல்லுது. இயேசு உன் உள்ளே வர இன்றைக்கே மன்றாடு, ஆத்தும ரட்சிப்பை நீ அடையும்படி நாடு. எது உள்ள வரணுமா? அந்த மனதை இயேசு மாதிரியாக்கு, இல்லை தாவீது மாதிரியாக்கு. உன் மனது என்ன ஆக்கு? செம்மையாக்கு, கொண்டாடு. சீடர்களே சொல்கிறேன், எந்த மதத்தில் இருந்தாலும் தயவு செய்து விட்டுருங்க. நிறுவன மதங்கள் உங்களுக்கு விடுதலை தராது.
இந்து மதத்தில் கிரிட்டிசைஸ் பண்ணால் சண்டையும் வருவான், சும்மா பேசின்னு இருப்பாங்களே தவிர என்ன கிடையாது. அந்த மதத்துக்கு யாரும் சர்டிஃபிகேட்லாம் வாங்கி வச்சு என்ன பண்ண மாட்டாங்க, உனக்கு சுடுகாடு கிடையாது போ, உனக்கு வந்து நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், அந்த கூட்டத்தில் சேர்க்க மாட்டோம் போன்னு சொல்லவே மாட்டாங்க. இஷ்டத்துக்கு சொல்லிட்டு போயிடலாம். ஆமாம் ஐயப்பா என்ன சொல்லு எனக்கு, ஹலோ மிஸ்டர் ஐயப்பா உள்ளே வந்தால் என்ன பண்ண பண்ணலாம் நம்ம, அதனால் நீ ஐயப்பனை திட்டிட்ட அதனால் ஒன்றும் பண்ண மாட்டேன் நாங்கள் இந்து சுடுகாட்டில் புதைக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்ல மாட்டாங்க? ஆனால் மற்ற நிறுவன மதங்களில் ஒரு நிறுவனர் நீ திட்டிப்பார், உனக்கு கூட்டத்தில் சேர்க்க மாட்டாங்கடி, கீச்சிருவாங்க லிஸ்ட்லேருந்து. ஆல்மா எங்கன்னா போனோம், அது ஒரு படமே எடுத்துட்டார் ஒரு ஆள், அந்த முழு முழு சட்டை மாறேன். படம் பேருனா ஆன்டி இண்டியன். ஆண்டியா? எத்தனை வயசு ஆண்டின்னு தெரில. அதனால் சீடர்களே கவனமாக இருங்க, மதத்துக்குள்ளே மாட்டி சிக்கிக்காதீங்க. கடவுள்லாம் என்ன பண்ண முடியாது, கடவுளை உணரலாம் கண்களால், அது பேர் ஞானம். அது பேர்னா ஆனால் கண்டவர் விண்டவர்லாம் தாத்தாலாம் சொல்லிடுவாங்க, பொறுமை காத்துக்கு. ஒம்பது வருஷம் ஓடி வந்துட்டு டக்குன்னு நின்ட்டான் என் ஒருத்தன். இன்னும் மூணு வருஷம் ஓடிக்கலாம். ஆறு வருஷம் ஓடினேன் எனக்கு கிடைக்கல, நாலு வருஷம் ஓடினேன் கிடைக்கல, அதெல்லாம் கிடையாது. எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும் இன்னும் ஆறு மாதத்துல ஏற்கனவே ஒரு வாட்டி வந்துருச்சு ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரோக்கு. அதுக்குள்ளே போய் நான் கடவுளை பார்த்துருவேன். என்ன நான் பார்த்த உடனே என்ன பண்ணுருவாங்க, டே இதயம் துடிக்கிறதே கடவுளால் தான், வெட்டெடுத்தால் தான் சுருங்கி வெட்டெடுத்தால் தான் என்ன பண்ணுது. இதை விட ஒருத்தர் சொல்லிக் கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஐயோ இதயம் சுருங்கிறதுக்கு காரணம் என்ன? உள்ளேருந்து வெட்டுற வழியே நல்லாவும் சொல்லிட்டு போயிடறான் நம்ம தாத்தா. சிவாகமம் புக்கே எழுதி வச்சுக்கிறோம், திருமந்திரமே இன்னும் வளர்னுக்கிறானுங்க. என்ன புக்கு அது? மாசித்த மாயோகம். நான் இவ்வளவும் சொல்லி கொடுத்தேன், ஏன் கேட்கல உனக்கு? சீடனே நீ உஷாரா, சீடியே உஷாராரு. யாருன்னா யாருன்னா வச்சுக்கிட்டு இங்கே வந்து வேலை வேவு பார்த்துன்னு இருக்காது. யோகக்குடியில் வந்து யார் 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 யாரை வச்சுன்னுக்குறாங்க, வச்சு வச்சு எடுத்துருவாங்க, நீ பார்த்துன்னு இருக்க முடியாது. ம் அதனால் என்ன பண்ண முடியாது, அந்த கணக்கு போட்டு யார் ஏமாந்துருவ? நீ பாட்டு நாலு பேர் நீ எங்க தானே வச்சுக்கிற, நீ மட்டும் வச்சுன்னு வைக்கிற, வச்சு எடுத்துகிட்டு விட்டே இல்லையா? யாருன்னா வச்சுக்க முடியாது மாரியே. எனக்கு தெரிலப்பா, யாருன்னா வச்சுருந்தாங்கன்னா சொல்லுங்கள், நான் பார்க்கட்டும் அவங்கள. அது எப்படி சாமர்த்தியம், அது ஒரு பெரிய விஷயம், வச்சுனே இருக்க முடியும். எனக்கு தெரியல. கல்யாணம் ஆனவங்க கல்யாணம் ஆகாதவங்க எல்லாருமே சொல்லுங்கள், ஒருத்தரையே ஒருத்தையே வச்சுன்னுக்குறாங்க, அதுக்கு இலக்கணம் சொல்லுங்க. இந்த லூசு முட்டாளுங்கெல்லாம் அஞ்சாவது ஒரு ஏழாவது எட்டாவது பத்தாவது ஃபஸ்ட் இருக்கும், அறிவு இருக்காது, விசாலமான மனம் இருக்காது, ஆண் பெண் பழக்கத்தெல்லாம் அதுங்களுக்கு என்ன பண்ணாது தெரியாது, ஒரு நிறுவனத்துக்கு போயிருக்காது, ஒரு கம்பெனியில் போய் வேலை செய்யாது, ஆணும் பெண்ணுமா போய் வர்றதெல்லாம் அதுங்களுக்கு தெரியாது. புரியுதா? அந்த மாதிரியான ஒரு மட் மட்டமான அறிவுள்ள ஒரு குழந்தைங்க தான் என்ன நினச்சின்னு இருக்கான், இவங்க அவங்கள வச்சுக்கிறாங்க, அவங்க இவங்கள வச்சுக்கிறாங்க. மற்றபடி அன்பு பாராட்டுறது உறவு பாராட்டுறது ஆண் பெண்ணுமா என்ன? இன்னதான் வச்சுக்கிறவங்க கூட எப்போ பார்த்தாலும் வச்சுன்னு இருக்க முடியுமா என்ன? இல்லை இந்த இந்த வச்சுக்கிற கதையை என்ன பண்ணுறங்க? தயவு செய்து அதை க்ரஷ் பண்ணி தூக்கி வெளியே போடும். கணவன் மனைவியாக வாழ்ந்துங்கிறீங்க, என் பொண்டாட்டி அவனை வச்சுங்கிறா, அவன் பொண்டாட்டி இவனை வச்சுங்கிறா, இவன் பொண்டாட்டி அவனை வச்சுக்கிறான். ஃபோன் பண்ணி உன் புருஷன் உன் என் பொண்டாட்டியை வச்சுங்கிறான். எப்படிடா வச்சுக்கிறான்? பொண்டாட்டினா கேட்கணும்ல, எப்படா வச்சுன்னு இருப்பார்? அவ்வளோ பெரிய ஆளாக ஒரு சீமானா இல்லை என்னாண்டியே வச்சுன்னு இல்லை தூரம் அப்படி அங்கே வச்சுன்னு கேட்கணுமா இல்லையா? நம்மளாண்டியே வச்சு தர்றாரு, இது ஒரு அதிசயமாகுது, எப்படி வச்சுன்னு இருக்குதுன்னு கேட்கணுமா இல்லையா? யாருன்னா தூக்கி உட்கார வச்சுன்னா அவன் சுற்றின்னு இருக்க முடியும்? அப்படிலாம் இல்லை. புரிஞ்சிச்சா? இதை வச்சுக்கிற கதையெல்லாம் தூக்கி போட்டு இந்த இந்த கதையை மனசுக்குள்ளேருந்து என்ன பண்ணுங்க, தூக்கி வெளியே போட்டு ஒருத்தனுக்கு ஒரு தீமாக வாழ்கிறீங்க. ஆனால் எல்லாரும் கூட என்ன தான் பண்ணுவீங்க? பேசுவீங்க, பேசுங்க. உங்கள் ஒழுக்கம் யாருக்கே? உங்களுக்கு உங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். வெளியே அவசியம் இல்லை. பார்க்குறவங்களுக்கு ஏன் பேசுறீங்கன்னு மற்றவங்களுக்கு தெரியாது. வச்சுங்கிறேன்னு சொல்கிறவங்களாம் காசு கொடுப்பான்னு நினைக்கிறீங்க. யாரையும் யாரையும் வச்சுங்கிறான்றனே, அவ வச்சுன்னு அவ பணம் சம்பாதிச்சிக்கிறா, இல்லை உறவு பாராட்டிங்களா, நட்பு பாராட்டிங்களா, உனி என்ன நினச்சிங்கிற குத்து உதவு போறியா என்ன? அதில் இந்த கேவலமாக அடுத்தவங்களை கேவலமாக பார்க்கறது, இதை ஒரு கார்னர் பண்ணி அசிங்கமாக்கிறதெல்லாம் என்ன பண்ணுவானா? செய்ய வேணாம், ஏமாறும் வேணாம். இதுக்கு மேலேயும் நீங்கள் போகிறீங்கன்னா அடுத்த வாரம் சீடர்களுக்கு எப்படின்னு பற்றி என்ன பண்ணலாம்? புது புதுசாக வருது. ட்ரெயினில் மூணு மாதத்துக்கு முன்னாடி டிக்கெட் போட்டால் டிக்கெட் பண்ணி அது வர செல்ஃபி எடுத்துன்னு கடவுளை நோக்கின்றான். எந்த ட்ரெயின் கடவுளை நோக்கி போகுது? இல்லை, எந்த ட்ரெயின்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க கடவுளை நோக்கின்ட்டு போவோம். ஐயப்ப கோயில் நோக்கி போவோம், அப்படி தானே? ஆறுபடை வீடுக்கு போவோம். வந்தே பாரத்னு ஒரு ட்ரெயின் விட்டு ஊருங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, போவாங்க. கோயில் கோயிலாக போகிறதுக்கு போவாங்க. நிறுவன மதங்களில் ஒரு இடம் வச்சுருக்கோம், டேய் உன் வாழ்நாளில் இதெல்லாம் செய்யணுன்ட்டு அந்த இடத்துக்கு அவன் கூட கடவுள் நோக்கி நான் சொல்லி வச்சுக்கிறான். அவன் என்ன சொல்கிறான், நிறுவன மதங்களில் அந்த இடத்த நோக்கி தான், கடவுள் நோக்கியெல்லாம் போல. இவனுக்கு தான் தமாசு என்ன ஆகிட்டானுங்கன்னா, கடவுளை நோக்கி ஒரு கைதியை பார்க்க போகிறானுங்க. அது பேப்பர் சாப்பிட்டு என்ன பண்ணுக்கான், கணைக்கும் அவசரம் அவசர அவசரமாக எப்படி நல்லபடியாக போயிட்டு வந்து என்ன பண்ணுவீங்க? நம்ம போகும்போதே பக்குன்னு இருக்கும்ல, உங்களுக்கு என்னடா ஏமாந்துட்டுமேனு இருக்கும். சில பேர் வெளியே சொல்லாமல் இருப்பாங்க. வெளியே சொல்லாமல் ரெண்டு வருஷம் ஓட்டிருந்துக்கிறான் என் கூட இருந்துங்கன்னே. இந்த ஆடியோ போனால் சிக்குமா வருமான்னு பார்க்குறான், வரவே இல்லை. கடவுளாக பார்த்து அமுச்சு விட்டா தான் பொழுது. ஆமாம், இது மாதிரி நிறைய கூட்டம் சுற்றி இருக்கும். உனக்குள்ளே கூட அந்த மாதிரி நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், என் இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம், கேள்வி கேட்டு தெளிவாக எல்லாம் திரும்ப திரும்ப அதை அழகாக கட் பண்ணி போட்டிருந்தார் குமார்லாம். பயிற்சி விட்டுரு, என்ன விட்டுரு, பயிற்சி செய். மத்தியத்தில் போனீங்கன்னா பயிற்சி விட்டுரு என்ன செய்யணும். அந்த மாதிரி செய்யறதுக்கு போனால் கூட போன்றேன் நான். ஐயா அங்கே போனால் வச்சு எடுத்துக்கலாம், ரெண்டு பேரும் வச்சு எடுத்துக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குது, அதனால என்ன பண்ணுறேன் நாங்கள் ஆ வச்சு எடுத்துக்கிறதுக்கு போன்றேன் நான், தப்பு கிடையாது. ரெண்டு பேர் பக்கத்தில் உட்காந்து வச்சு எடுத்துக்கோ, இந்த மாதிரி அதெல்லாம் தப்பு கிடையாது. வச்சு எடுத்துக்கிறதுக்கு போனதை கடவுளுக்கு போனால் என்ன பண்ணாத, அது கடவுளுக்கும் உனக்குமான நெருக்கத்தை அசிங்கமாக்கிடும், நல்லா இருக்க மாட்டேன்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.